ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால அதிக நேரம் போட்டு வறுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ரெண்டு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா கெட்டியானதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னும் இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் இன்னுமே போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆயிருங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து டக்குன்னு கரைஞ்சி வந்து லைட்டாக ஒரு கம்பி பதம் மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ரவை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு சப்பாத்தி மாவுக்கெல்லாம் தேவை இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப லேசாக தேய்க்காம கொஞ்சம் கெட்டியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் மூடி அதே மாதிரி ஒரு பாத்திரத்தோட மூடியெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மூடி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக எடுக்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இதை விட குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா கூட சின்ன வாட்டர் பாட்டில் மூடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இருக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பாதாம் பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே